ஜூலை ஐந்து இன்றைய புனிதர் புனித அந்தோணி மரிய சக்கரியா. அந்தோணி மரிய சக்கரியா ஆயிரத்தி ஐநூற்றி இரண்டாம் ஆண்டு இத்தாலி நாட்டில் ரெமோனோ என்னும் இடத்தில் பிறந்தவர். இவருக்கு இரண்டு வயது நடக்கும்போது தந்தை இறந்ததால் ஒரே பிள்ளையாக தாய்க்கு துணையாக வளர்ந்தார். ஏழைகள் மீது இரக்கம் குணம் கொண்டிருந்த தாய் தன் மகனையும் அதே நற்பண்புகளில் வளர்த்தார். இவர் கல்வியில் சிறந்து விளங்கினார். பின் ஆயிரத்தி ஐநூற்றி இருபதில் பட்டம் பெற்ற பிறகு இருபத்தி இரண்டாவது வயதில் மருத்துவரானார். மருத்துவராக பணிபுரிந்து வந்த காலத்தில் இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்த அந்தோணி குருமடத்தில் இணைந்து பயிற்சி பெற்று ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தன் குருத்துவ பணியில் சேவை மற்றும் இரக்கச் செயல் புரிவதற்காக தன்னை அர்ப்பணித்தார். மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளையும் சிறைக்கு சென்று கைதிகளையும் சந்தித்து ஆறுதல் படுத்தினார். தானும் பக்குவம் அடைந்தார். மக்கள் மத்தியில் இறைவன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தினார் என்பதையும் கண்டுணர்ந்தார். இவரது பணியின் சிறப்பு பெண் துறவிகளுக்காக புனித பவுல் ஆஞ்சலிக் சகோதரிகள் சபையும் திருமண மாணவர்களுக்கான புனித பவுல் பொதுநிலையினர் சபையும் நிறுவினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் முப்பத்தி ஏழாவது வயதில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது ஜூலை ஐந்து அன்று இறந்தார். இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தபோது இவரது உடல் அழியாமல் இருந்தது. திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்காராயர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு மே இருபத்தி ஏழாம் தேதி புனிதராக இவரை உயர்த்தினார்.